ஏய், ஒன்றும் இல்லை, அப்படியே இப்படி வாங்க, வா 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 வா. இப்படி இல்லைடா, வா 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 வா, இங்கே பா, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே வா. அது தெரிஞ்சுக்கிட்டு Mouna. இல்லை வா,
இந்த நாய் அடிப்பட்ட நாய்க்கு மருந்து வைக்கலான்னு பார்த்தா கொஞ்சம் கூட இது கோஆப்ரேட் பண்ணவே மாட்டுது. கொஞ்சம் இருந்ததுன்னா அதுக்கு நம்ம மருந்து வச்சு விட்டுடலாம்.
இது எடுத்து
தெரு நாயாக இருந்தாலும் நமக்கு பாவமாக இருக்குது இல்லை பார்க்குறதுக்கு. எவ்வளோ பெரிய அடி பாருங்க.
இங்கே வா, இங்கே வா.
அப்படியே ஊற்றுங்க, கழுத்தை பிடிச்சிக்கிட்டு ஊற்றுங்க. அதை
ஊற்றுற அளவுக்கு நீ செய்யலையா?
நல்லதாக நிறைய தான் எண்ணெயும் மஞ்சளும் வச்சுருக்கேன். அப்படியே ஊற்றி விடுங்க, ஊற்றி விடுங்க. ஆ ஊற்றுங்க ஊற்றுங்க. கொஞ்சம் நல்லா அப்படியே ஊறுற மாதிரி ஊற்றுங்க.
ஊற்றிட்டான்.
அது உள்ளே ஃபுல்லாக தடவி விடணுங்க.
இல்லை இல்லை இல்லை, ஒன்றும் இல்லை. ஏன் ஏன் ஏன்
நல்லா புண்ணில் பார்த்து தடவி விடுங்க. ஏதாவது பேப்பர் பேப்பர் எடுத்துக்கோங்க, கையை வைக்காதீங்க. ஓடி போகுது பாருங்க. அது போதுமா?
இல்லை
இந்த தடவை நல்லா பரவிடுச்சுன்னு நினைக்கிறேன் எல்லா இடத்துலையும்.
ஆமாம் ஆமாம்.